அதனை அடுத்ததாக பூர்வீகம், பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள், இது சம்பந்தமான முயற்சிகள் ஏதேனும் எடுக்கிறீங்க அல்லது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமா நீங்க ஏதாவது வழக்குகள்லாம் போய்கிட்டு இருக்குன்னா அதெல்லாம் கிளியர் ஆகி அந்த சொத்துக்கள் சம்பந்தமா ஒரு சில நல்ல செய்திகள் வந்து சேரும், அல்லது சொத்தே வந்து சேரும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அவங்க ஜாதக பலத்தை பொறுத்தது. அப்போ அதுல இருந்த பிரச்சனைகள்லாம் விலகிரும். ஆக அன்பு நண்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நன்மைகள் மேலோங்குகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகிறது. அவ்வளவுதான். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையை போற்றி. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாத பலன், தமிழ் மாத பலன், ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள். சரிங்களா? அதாவது எப்போதுமே நம்ம வழக்கமாக சொல்கிறது தான், இந்த பொது பலன் அப்படிங்கிறதே ஒரு பத்து சதமானம் பலம் தான், அதுக்கு மேலே அதுக்கு பெரிதாக பலன் கிடையாது. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுங்க. நான் சொல்கிற ஒவ்வொரு ப்ரிடிக்ஷனுக்கும் இந்த தசாபுக்தி நடந்தாதான் இந்த பலன் நடக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதனால் அந்த தசாபுக்தி நடந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பலன், அதாவது ஜாதகம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்ல வரேன். சரிங்களா? எதுக்கு உங்கள் கையில் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாத பலனை பார்ப்பது மிக மிக நல்லது. ஏன்னா நான் ஒரு அஞ்சு பலன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அஞ்சு பலனுமே உங்களுக்கு நடந்துராதுங்க. அதில் ஒன்றோ ரெண்டோ உங்கள் ஜாதக தசாபுக்தியோட மேட்ச் ஆகும். அந்த குறிப்பிட்ட பலன் மட்டும்தான் பத்து சதமானம் இல்லாமல் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சதமானம் வலுவாக உறுதியாக நடக்கும். சரிங்களா? மற்றபடி முழு ஜாதகங்கிறது உங்களுடைய சுய சுய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தது. ஸோ நம்ம இப்போ இந்த ஆவணி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பொது பலன்கள் அடிப்படையில் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? விருச்சிகம், விருச்சிகராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டும் இது ஒரு நல்ல சிறப்பான காலகட்டம். ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்ல மட்டும்தான் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. மற்றபடி சூப்பர், நல்ல மாதம். உண்மையிலேயே சூப்பராங்கிறது உங்கள் தசாபுக்தி கிட்ட தான் இருக்குது ஜாதகப்படி. பார்த்துருவோம். சரிங்களா? முதல் அமைப்பாக இந்த காலகட்டம், ஸ்கூல் முடிச்சிட்டேன், இந்த படிப்பை படிக்கலாமா அந்த படிப்பை படிக்கலாமா, ஆசிலேஷன்லேயே ஓடிக்கிட்டு என்ன முடிவெடுக்கிறதுனே தெரியல, அல்லது எடுத்து சேர்ந்துட்டு இது கொஞ்சம் அவசரப்பட்டு சேர்ந்துட்டுமா அப்படிங்கிற மாதிரி குழப்பம் இருக்குது. அப்படிலாம் திணறிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம், அல்லது உயர்கல்வி படிக்கிறதுலேயே பல தடைகள் இருக்குங்க அப்படின்னு பிரச்சனையில இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் உயர்கல்வி படிப்பதற்கான வழிவகைகள் கிடைக்கின்ற காலகட்டம். ஸோ ஹையர் எஜுகேஷன் நல்லபடியாக அமையும். சரிங்களா? ஒன்றும் கவலைப்படுறதுக்கான அவசியம் இல்லை. உயர்கல்வி தொடரக்கூடிய வாய்ப்புகள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஜாதக ரீதியாக ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உறுதியாக உயர்கல்வி சார்ந்த நல்ல ஏற்றங்கள் உண்டு. First point.
ரெண்டாவது, இந்த காலகட்டம் உத்தியோகத்தில். அதனை அடுத்ததாக பூர்வீகம், பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் இது சம்பந்தமான முயற்சிகள் ஏதேனும் எடுக்கிறீங்க அல்லது பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமா நீங்க ஏதாவது வழக்குகள்லாம் போய்கிட்டு இருக்குன்னா அதெல்லாம் கிளியர் ஆகி அந்த சொத்துக்கள் சம்பந்தமா ஒரு சில நல்ல செய்திகள் வந்து சேரும், அல்லது சொத்தே வந்து சேரும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அவங்க ஜாதக பலத்தை பொறுத்தது. அப்போ அதுல இருந்த பிரச்சனைகள்லாம் விலகிரும். ஆக அன்பு நண்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நன்மைகள் மேலோங்குகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகிறது. அவ்வளவுதான். ஸோ ஜாதக ரீதியாக ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி அமைப்புகள் நடைபெறுமானால் உறுதியாக அந்த முன்னேற்றங்கள் உண்டு. இதை பார்த்துக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி அல்லது தொழில் செஞ்சாலும் சரி, குறிப்பாக வேலை செய்கிறவங்களுக்கு அந்த உத்தியோகத்தில் சில பாராட்டுதல்கள் கிடைக்கலாம், சில அப்ரிசியேஷன்ஸ் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். அந்த மாதிரியான அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுமானால் உறுதியாக உத்தியோகத்தில் ஒரு நல்ல உயர்வும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு சில கௌரவங்கள், உத்தியோகம்னு கிடையாது, பொதுவாகவே குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் உங்களை மதிக்காதவங்க இந்த இந்த விஷயம் பண்ணம்பா பண்ணலாமா நீ சொல்லுப்பா, இப்போ நீ நம்ம எல்லாருமே கலந்து பேசணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவங்க கூட இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உங்களோட சஜஷனை கேட்பாங்க. அது உங்களுக்கு ஒரு கௌரவத்தை பெற்றுக் கொடுக்கும், உங்களுக்கு ஒரு தனி அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கும். சரிங்களா? அந்த விதத்துல சில சிறப்புகளை நீங்கள் குடும்ப ரீதியாக கௌரவங்களை அடைவீர்கள். பத்தாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம், இந்த மூணுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் அந்த கௌரவங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைகிறது அன்பர்கள். அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் லாங் டிஸ்டன்ஸ் டிராவல், வெளி மாநிலம் அல்லது வெளிநாடு அந்த மாதிரியான அமைப்புகளுக்கு உத்தியோகம் சார்ந்திருக்கலாம், இல்லை கோவில் போயிட்டு வரலாம், டூர் போகலாம், அல்லது வெளிநாடு முயற்சி அங்கே போய் தங்குறதுக்காக முயற்சி பண்ணலாம். இந்த மாதிரியான வெளியூர் முயற்சிகள், வெளிநாடு முயற்சிகள், தொலைதூர பயணங்களுக்கான முயற்சிகளை யாரேனும் மேற்கொண்டுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த முயற்சிகளில் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க மைண்ட்ல வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமைகிறது அன்பர்களே. ஸோ ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடமோ அல்லது பனிரெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு அந்த தொலைதூர பயணங்கள் அல்லது வெளிநாடு முயற்சிகள்ல வெற்றி உண்டு. அதே போல் ஒரு சிலர் ஆல்ரெடி வெளிநாட்டில் இருப்பாங்க, இந்த பிஆர் கிடைக்கலைங்க, க்ரீன் கார்டு கிடைக்கலைங்க, இந்த பெர்மனன்ட் விசா கிடைக்கலைங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக அப்ளை பண்ணிக்கிட்டு எக்ஸாம்ஸ் எழுதிக்கிட்டு இருப்பாங்க, அப்ளை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த வெளிநாட்டு நிரந்தர குடியுரிமை அல்லது வெளிநாட்டில் தங்கிறதுக்கான கவர்மெண்ட் அப்ரூவ்ட்ஸ் இதெல்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்துல இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல கௌரவங்கள், அந்தஸ்துகள் கிடைக்கும், சில முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும் நீங்கள் இருக்கிற இடத்துல. சரிங்களா? அதுவும் ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ அல்லது பத்தாம் இடமோ இந்த மூணுல எந்த பாவகம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடந்தாலும் அந்த முக்கிய பொறுப்புகள், கௌரவ அந்தஸ்துகள்லாம் நல்ல முறையில் கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு ஏற்றம். அதே போல் அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் எந்த அளவுக்கு நமக்கு ப அந்தஸ்துகள் கௌரவங்கள்லாம் ஏறுதோ சமயத்தில் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகப்படுத்தி விட்டுருவாங்க, ஒர்க் லோடட் ஆயிரும். அதுவும் குறிப்பாக முதல் ரெண்டு வாரம்லாம் ஒர்க் லோடடாக இருக்கும். அதில் நீங்கள் பண்ணுற பார்ட்டிசிபேஷனை வச்சு தான் உங்களுக்கு கடைசி ரெண்டு வாரத்தில் அப்ரிசியேஷன் நல்லபடியாக கிடைக்கும். சரிங்களா? இருந்தாலும் அந்த ஒர்க்கில் கொஞ்சம் எப்படி சொல்கிறதுங்க, ஒர்க் லோடடாக இருந்தாலும் தலைவலி இருந்தாலும் அதை கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களால் பதினைந்து தேதிக்கு பிறகுலேருந்து நல்ல பேர் எடுக்க முடியும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் ஜாதகம் உண்டு. ஸோ தொழில் செய்கின்றவர்களும் உத்தியோகம் செய்கின்றவர்களும் அந்த ஒர்க் லோடை ஏற்றுக்கிடணும். குறிப்பாக ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா ஒர்க் லோடு மிக மிக அதிகமாக இருக்கும், பார்த்துருக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் இருக்கிற நண்பர்கள் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு ஜம்ப் பண்ணுறது அப்படிலாம் ட்ரை பண்ணுவீங்க. ஒரு சிலருக்கு ஒரு வேலை போய் அதுவாக கிடைக்கும், ஒரு சிலர் நீங்களாக விடுவீங்க. அந்த மாதிரி வேலை விடுறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு விடாமல் இன்னொரு இடத்துல கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற வேலையை விடுறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அதனால் இந்த காலகட்டம் கொஞ்சம் ரொம்ப சிறப்பு மிகுந்த காலகட்டம் இல்லை அப்படிங்கிறது நீங்கள் நினச்சிக்கிட வேண்டாம். மேம்போக்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் எல்லா விதத்துலையுமே ஒரு ஃப்ளோவாக நல்லாயிருக்கும். இந்த ஒர்க்கில் மட்டும்தான் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகரிக்கும், அதுக்கேற்ற மாதிரி மதிப்பு மரியாதை கிடைக்கும். சரிங்களா? பணத்தை விட ப்ரெஷர் அதிகரிக்கும், ஒர்க் லோட் அதிகரிக்கும். பட் மற்றபடி இந்த காலகட்டம் ஓவராலாகவே நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. உயர்கல்வியிலேயே நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற அமைப்புகளில் உண்டு. நீண்ட நாளாக இந்த ஆன்மீக குருநாதர்களை யாரேனும் தேடிக்கிட்டு இருந்தீங்க விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக ஒரு குருநாதர் நன்முறையில் கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம். ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக உங்களுக்கு வழிகாட்டுவதற்கென ஒரு குருநாதர் நல்ல அமைப்புகள்ல உங்களுக்கு கிடைச்சிருவாங்க. சரிங்களா? பெரிதா நீங்க கவலைப்படுறதுக்கான அவசியமே கிடையாது. ஆக இது ஒரு நல்ல காலகட்டம். அதே போல் தாங்க தகப்பனாருடைய சப்போர்ட் கிடைக்கும், அல்லது தகப்பனாரோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். தகப்பனார் தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றது மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அன்பர்களே. ஆக அனைத்து விருச்சிக ராசி நேயர்களுக்குமே இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டம். நன்றாக அமைவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க வளமுடன். நன்றி.